ஏங்க புடலங்கா பொறிக்கலான்னு போனேன், அதை பார்த்துட்டு எனக்கு கருக்குன்றுச்சு. எங்க அத்தை அதை எங்கேயும் போகாம சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. வாங்க என்னன்னு போய் பார்க்கலாம். என்னங்க அந்த கையிலே எடுத்துட்டீங்களா?
வயசுதான் குச்சியில உட்காந்துக்கிட்டு குரங்காட்டம் பயமா தான் இருக்குது.
ஐயோ பயமா இல்லையா?
இருந்தாலும் ஒரு கையில புடிச்சுக்கிட்டே ஓடுது. எப்படி வாழை சுட்டி வச்சிருக்குன்னு பாரு.
வாய பாருங்க,
வாய அண்டாவாட திறக்குது. ஆளும் ஆயா வாய்ப்பாரு. உள்ள என்னத்த போடுறது? களியுடையோட போட்டு விட்டுல.
இதுக்கு சுத்திலும் கண்ணு தெரியுங்க. எல்லா பக்கமும் உருட்டி உருட்டி பாக்கும். அங்க பாருங்க,
வாய அத்தச்சோட திறக்குது கிட்ட வந்தா.
கோழி உருண்டையாட்ட சுத்துது பாருங்க பாருங்க.
ஏன் கண்ணு என்ன பச்சை கலர்ல நடுவு மட்டும் துளியூண்டு கருப்பு.
ஆமா, நீங்க எந்த பக்கம் நின்னீங்கனாலும் அது பாத்துரும்.
அங்க வாரு எப்படி அந்த கருவறை துளியூண்டு இருக்குது, கடைசி வரைக்கும் வருது.
பாருங்க,
ரவுண்ட் அடிக்குது, பம்பர மாட்டா.
இந்த வாழை பாருங்க எப்படி இந்த கட்டையில வந்து சுருட்டி
பாதுகாப்பு குழுந்துருவானாமா கீழே.
அப்படி போட்டுருவோனே நாங்க.
இது ராஜேஷ்
எங்க முதல் நீ எங்க இருந்து வந்த எங்க வீட்டுக்கு?
அதான் பாரு, எங்க அங்க பொடலங்கா செடிக்குள்ள எப்படி
அதுதான் நான் புடலங்காதான் பொறிக்க போ, பச்சையா இருக்கு, இதையும் பொறிக்காம முட்டை. நல்ல வேலை உன்னைய.
கையை கடிச்சு போடுன்னு நினைக்கிற.
ஆமாங்க.
வாய அத்தச்சோடு திறக்குதே. பச்சை சரியாத்தான் இருக்குது, பச்சை கலர்ல இருக்குது.
ஆமா, அது இல்லாம இது கலர் மாறுன்னு சொல்லுவாங்க. அது எதுல இருக்குதோ அதுக்கு ஏத்த மாதிரி கலர் மாறும்பாங்க.
அதுதான் எங்க இங்க வந்துடாத கை கிட்ட போட்டுருவேன்.
திரும்புது திரும்புது. காத்தால சமைக்கலான்னு இந்த புடலங்க கொடிக்கிட்டு போனாங்க. 4-5 காய் தொங்கிட்டு இருந்துச்சு. சரி பறிக்கலான்ட்டு போனாத்தே இந்த பக்கம் வண்டி திருப்பாதீங்க, வண்டி இந்த பக்கம் திரும்பவே கூடாது.
முடியாது, கையில முடி ஐசோ இருக்கா, ஒன்னாகாது முடி.
வேண்டாம் வேண்டாம், வைங்க வைங்க, வரேன் நான் அப்புறம் வரேன்.
நம்ம ஜூல வேலை செஞ்ச மாதிரி.
ஏன் நான் புடிச்சிருக்கிறேன், அப்புறம் என்ன?
இந்த இப்படி பிடிச்சிக்க ஐசு, இந்த அடியில பிடிச்சிக்க,
புடலங்க பறிக்கலான்னு போனங்க.
அடியில விடுல, அங்க கிட்ட போவாத, அங்க போயிரு.
இந்த அடியில பிடிச்சிக்க. இப்ப சொல்லு.
அடியில புடிச்சுக்கலாம், ஒன்னும் ஆகாது.
யாரு நீ அந்த பக்கம் இருக்கணும், நான் இந்த பக்கம் இருக்கணும்.
வந்துருங்க வந்துருங்க. ஐஸ் வச்சு
நான் தூக்கி உங்க மேல போட்டுட்டு ஓடிட்டே இருப்பேன்.
போட்டாலும் போட்டுருவோம்.
ஆமா,
பேச்சு பேச்சாதான் இருக்கு. நீ இந்த பக்கம் வரக்கூடாது, இந்த கோட்டை தாண்டி.
நானும் அதெல்லாம் வரல.
ஆமா, காத்தால புடலங்கா பறிக்கலான்னு போனங்க. 2 காய் தொங்கிட்டு இருந்துச்சு. சரி பிள்ளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு வாங்கி கொடுக்கலான்னு. பச்சையா இருந்துச்சு. சரி என்னடா இன்னொரு புடலங்கா அதுவும் மஞ்சள் கலர்ல தொங்குது, பச்சையும் மஞ்சளுமான்னு மண்டையை பார்த்துட்டு பயமாயிடுச்சு. ஒரே ஓட்ட புடலங்காயில கீழே போட்டு எல்லாரும் வாங்க வாங்க இங்க பாருங்க பச்சாந்தின்னு கூட்டிட்டு வந்துட்டேன்.
நம்ம கடமை நம்ம வீட்டுல ஒரு நாள் கூட வந்ததில்ல, பார்த்ததில்ல.
நம்ம வீட்டுக்கு எனக்கு தெரியும், நம்ம வீட்டை ஜூவா நினைச்சிட்டே குரங்கு பாம்பு பச்சோந்தி எல்லாம் வருது.
எல்லாமே வருது. ஐயோ அப்பா கிட்ட போவாயமா இருக்குது.
அன்னைக்கு குரங்கு வந்துச்சு, இன்னைக்கு பச்சோந்தி வந்துருச்சு.
நீ கொஞ்சம் தள்ளியே வையா சித்த.
இதை புடிங்கிட்ட, இது என்ன திங்குன்னு தெரியல. நான் போய் செம்பருத்தி பூ பொறிச்சிட்டு வரேன், திங்குதான்னு பாக்கலாம்.
சரி, ஏதோ கொண்டா குடு பாப்போம். அதுல போ, அதுலயும் குமிச்சு போ, அங்க இருக்குது பாரு.
மேல ஒரு பச்சை இருக்குது ஐசு.
இல்ல இல்ல, அவ பயப்பத்துற நீ அப்பா ஏற்கனவே பயந்து கிடக்குறா.
மேல எல்லாம் இல்ல, நான் பாத்துட்டேன்.
என்னமோ குழந்தைங்க இந்த கிளுகிளுப்பு வச்சு விளையாடுற மாதிரி விளையாண்டு இருக்கிறீங்க.
அது வாக்குறதுக்கு ஆசையா இருக்குது. ஒரு நாள் எப்ப நான் முன்ன புண்ணு பார்த்துருந்தா தானே தெரியும். பார்த்துருக்கிற மரத்துல எல்லாம் உயரமா தூரமா நின்று பார்த்துருக்குறோம். இப்படி கையில முடிச்சுட்டு யாராலும் பார்த்தோமா? இன்னைக்கு அத
நான்லாம் மரத்துல கூட பார்த்தது, நான் படத்துல தான் பார்த்திருக்கிறேன். இந்த டிஸ்கவரி சேனல்லாம் காட்டுவாங்க, அதுல மட்டும் தான் பார்த்திருக்கிறேன் நான்.
இதை வளர்த்துறாமா வீட்டுல பெட் அனிமலா?
வா.
ஆமாங்க, இந்த நாய் பூனை நம்ம வளர்த்துறோம்ல, அது மாதிரி இதை வளர்த்திட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஐயையோ, அதெல்லாம்
அப்ப கடிக்காது போல.
என்னடி செம்பருத்தி பூ பொறிச்சிட்டு வந்திருக்கிற?
அது என்ன திங்கிற யாருக்கு தெரியும்?
எது திங்கன்னு தெரியலையே.
பூச்சி புழு திங்குதா, பழக்கலம் திங்குதா?
இல்ல ரெண்டு
இல்லை
செம்பருத்தி டீ
இல்ல தின்னுச்சுன்னா திங்கிட்டு இல்ல கலர் மாறும்ல, அதுக்காக.
கலர் மாறும், கலர் மாறும்.
ரோஸ் கலர் மாறுமா? ரோஸ்
சரி வை பாப்போம்.
இது வேற பயமா இருக்கு எனக்கு.
எங்க வெய் வாக்குல ஒன்று தூரமா வை. குடு குடு திங்கிட்டு இருந்தா இந்த குடு.
இருங்க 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 இருங்க, நீங்க அங்கே இருங்க.
அது
மாட்டுக்கு கோந்தால வெட்டி போடுற மாதிரி குடு குடுங்கிறீங்க. அது சைவம் ஒண்ணியா புழு பூச்சி திங்குமா?
அது தெரியலையே, நம்ம கொடுத்து பார்த்தா தானே தெரியும்.
சரி கலர் மாறு, கலராவது மாறு ப்ளீஸ்.
ஏன் கலரே மாற மாட்டேங்கிறேன்?
கலர் மாற வேணாம், இங்க வந்துடாது சுத்த, அவ்வளோதான். அப்புறம்
அந்த பவர் உண்டு இல்லையா?
பவர் இல்ல.
மரத்தை பார்த்தோன்னே அங்க வாருங்க, அங்க வாருங்க.
அத எப்படி ராஜு தருவாரு?
டேய் இதெல்லாம் தெரியுது இதுக்கு. மரத்தை பார்த்தோன்னே போகணும்னு.
அப்புறம் அது அது வாழெல்லாம் விட்டுருச்சு பாரு, குச்சியில இருந்து வாழை எப்படி போகுதுன்னு பாரு.
எப்படி ஓடுது பாரு.
எட்டுக்கால் பூச்சியாட்ட போகுது.
இலை தள்ளி விட்டுட்டு போகுது மனுஷனாட்டா மா இலைய.
இந்த கிளை நேரத்துக்குலாம் மாறாதா?
ஆஹா மாறல பாரு.
அதுதான் மாறல.
அது எப்பவோ மாறு, இப்ப மாறுறது இல்லை.
இங்க இருந்தா நம்ம கிளீஸ் வேற புடிச்சு தின்னு போடுங்க. அதனால வேற பக்கம் எங்கேயா கொண்டு போய் விட்டுறலாம்.
ஆமா, அந்த வேப்ப மரம் செடி பெரிய மரத்துல விட்டா நல்லா கொண்டாயிட்டு போயிடும்.
அந்த பக்கம் விட்டா அது அந்த பக்கம் பின்னாடி காட்டுக்குள்ள போயிரும்.
அங்க போய் பொழைச்சிக்க. நமக்கு தான் நம்ம கிளீஸ் காப்பு இருக்காது.
இங்க எல்லாம் விட்டா நம்ம கிளீஸ் பெரிய கிளீஸ் விடாது.
குருவிவே குடிப்பா அவன், இது விடுவானா அவன்?
ஆமா, எடுத்து கொண்டு போய் அங்க விட்டுறலாம்.
சரி தூக்கி கொண்டே அங்க விட்டுறலாம்.
கொடை கொடை விட்டு வந்துருங்க சாமி, மேலே கொடி கொண்டா போ.
குச்சியை வாங்கிக்க.
எங்க இருக்குது?
அதான் அங்கே போய் ஏறி இருக்குது பாரு.
இத வேற பார்த்தா எனக்கு பச்சோந்தி ஏட்டமே, எதை பார்த்தாலும் பச்சை கலர்ல பச்சோந்தி ஏட்டமே இருக்குது எனக்கு.
பொடி உருளைக்கிழங்கு உருண்டை உருண்டையா இருக்கிறது பச்சை வந்து இருக்குது.
இது எங்க அது?
வாய் எப்படி திறக்குது? கவ்வீருமா அப்படியே கறியோட.
பல்லே இல்லாம எப்படி கவ்வுமா?
பல்லையே காணுங்க,
அதுக்கு பல்லு இருக்காது, எப்படி மென்னுதுங்க எதையுமே.
வாய்க்குள்ள பல்லையே காணோம்.
கொடைய ஆஸ்பத்திரியில் நாள் பல்ல கட்டி விட்டுல.
பல்லு கட்டி விடுறீங்களா? என்ன?
வாய் ஏதாவது திங்கிட்டு இருக்குதா? மனுஷனுக்கெல்லாம் பல்லு போயிட்டா கட்டிட்டு வந்து திக்கிறப்புறம்
ஆனா நீங்க இருக்கிறீங்க பாருங்க.
அது வார வேலை.
ஏய் கீழே இறங்கு, மேல கிளி சேரி தின்னு போட உன்னைய.
மேலே ஊத்துற போதுடா, கிளீசு வேற முடிச்சிடுவான் பார்த்தான்னா.
சரி இருங்க, இது அந்த பக்கம் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறோம்.
கொடையை மரத்தில் விட்டு வாங்குவாங்க மேலே போய்.
கிளிசு வராம பாத்துக்கங்க.
நான் பார்த்துக்கிறேன்.
ஐயோ, எதை எதையெல்லாம் கொண்டு போக வேண்டியதா இருக்குது பாதுகாத்து. பாத்துக்க, இதான் எங்க வீட்டை சுத்தி இருக்கிற எங்க வீட்டு தோட்டம்.
மறுக்க வரத்துக்கு வழிகாட்டிட்டு இருக்கிறோம்.
இதான் நாங்க வீடியோக்கு சமைக்கிற இடம். மறுக்க நீ எப்ப வருவியோ பாத்துக்க இப்பவே. சரிங்க, இந்த மரத்துல விட்டோம்னா லைனா நீ இந்த பக்கம் மரம் தான், அப்படியே தாவி தாவி அந்த பக்கம் காட்டுக்குள்ள போய்க்கும்.
பூரா ஃபாரஸ்ட் தான். அப்படி போய்
இந்த பக்கம்லாம் விட்டோம்னா தான் டேஞ்சர். எப்படி நம்ம கிளீஸ் இது பூரா வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்குது. அதனால நம்ம இந்த பக்கமே விட்டுக்கலாம்.
அங்க இடம் இல்லை, பாதாள கிணறு, அங்க வழி இல்ல, விழுந்துறாத.
அதுக்கு முதல் லாங்குவேஜ் தெரியணும், அதுக்கு தமிழ் லாங்குவேஜ் தெரியணும், அப்புறம் அந்த வடிவேல் காமெடியும் தெரியணும்,
ஆமா, அப்புறம் சிரிக்கணும்.
இல்ல சிரிக்கணும். அது சும்மா துணியோண்டு பிடிச்சா அப்படி மேலே வரும். கலர் மாறிட்டு தான் காட்டிட்டு போவேன். கலர் மாற மாட்டேங்கிறேன்,
வந்தது வந்து இதை பண்ணாம போறியே. அந்த அதிசயத்தை நாங்க பார்க்கலான்ட்டு இருந்தோம்.
ஒரே கலர் ஆகிடுச்சு,
அது நினைக்க உங்களை இருந்து தப்பிச்சு போனாலே போதும்டா, நான் அங்க போய் கலர் மாறிக்கிறேன்டா அப்படின்னு.
மேலே போயிருச்சு.
அப்பா எப்படியோ சேஃப்டியா மரத்துக்கு மேல போயிருச்சு. இனி மரம் மரம் தாவி எங்கேயாவது அது போய்க்கும், மெது மெதுவா போய். ஏன் கையில புடிச்சு வச்சிருந்தோம் அப்படின்னா, எங்க வீட்டுல இருந்துச்சு பாத்தீங்களா, நாங்க பாக்கலைன்னா கண்டிப்பா கிளீஸோ இல்ல நாயோ வந்து புடிச்சிருக்கோம். நாங்க அதனாலதான் கையில எடுத்துட்டோம். சரி வேற பக்கம் இந்த காட்டுக்குள்ள விட்டுறலாம்னு. ஏன்னா எங்க கிளீஸ் எல்லாம் குருவி இதெல்லாம் புடிச்சு பழகிருச்சு. அதுவே முதல்ல எங்களுக்கு பயமாயிடுச்சு, இங்க எங்க நாய் பூனை இது பாத்துருச்சுன்னா என்னடா பண்றது, அதுங்களுக்கு பயந்துகிட்டே நாங்க கையிலேயே வச்சிருந்தோம். ஏன்னா நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா அதுங்க வந்து நமக்கு பயப்படும் இல்லையா, அதனாலதான் ரொம்ப நேரம் கையில வச்சிருந்தேன். இப்ப கொண்டு வந்து பத்திரமா அங்க விட்டாச்சு. இனி வந்து எந்த பயமும் இல்லை.
அது இல்லாம ரேரான விலங்குகள்.
ஏன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து அபூர்வமான விலங்குல வர விலங்கா பறவையா விலங்குன்னு தான் நினைக்கிறேன், அபூர்வமானது இல்லைங்களா. அதெல்லாம் வந்து கொஞ்சம் பாதுகாக்கணும், அதனால விட்டாச்சு. மேல போயிடுச்சு. இனி கிளீஸ்க்கெல்லாம் அவ்வளவு தூரம் ஏற தெரியாது, இனி அது எப்படியும் பாதுகாப்பா போய்க்கும். சரி வாங்க, இனி நம்ம அதை நம்மளோட வேலையை போய் பார்க்கலாம். இனி அது அதோட வேலையை பார்க்கும். எப்படியோ ஒரு வழியா அதை வந்து காப்பாத்தி விட்டாச்சு. காத்தாலேயே 2 காய் பொரிச்சுட்டேங்க. சரி இன்னொரு காய் எதுக்கும் பொரிப்போமான்னு பார்க்கும்போது தான் மேல மரத்துல அது இருந்துச்சு.
ஏசி கொண்டே விட்டுட்டீங்களா?
விட்டாச்சுங்க. நல்லா மரத்து மேலேயே விட்டுட்டோம் நாங்க.
அது போய் பொழைச்சிக்கிட்டு இங்கே.
கீழே எல்லாம் விட்டா எப்படி இந்த மறுபடியும் அங்க போயிருவானுங்களேன்னு நாங்க மேல எல்லாம் விட்டுட்டேன்.
ஆமா, இந்த பொலங்காய் மேல இருக்கிற ரெண்டு காய் பொறிச்சுக்கலாமண்ணா.
போதுங்க, 2 காய் நான் பொரிச்சுட்டேன். நீ அடுத்த கட்டாப்புக்கு இது பொரிச்சுக்கலாம்.
இன்னும் 2 நாள் கழிச்சு பொறிச்சுக்கலாமா?
இன்னும் பிஞ்சு நிறைய இருக்குது,
மேல காய் நிறைய இருக்கு.
இன்னும் இருக்குது காய், அதான் வேணுமா?
பிஞ்சு ஊறுபட்ட பிஞ்சு விட்டுருக்குது.
பத்துலினா பொறிச்சுக்கலாம். அங்கே வார பிஞ்சு போய் வாழை மரத்தில் போய் ஏறி கிடக்குது.
ஆமாங்க, இங்க சீதாப்பழம் மரத்துக்கு போனதுப்பா.
அதான் இதுக்குள்ள உழைச்சிட்டு இருக்குது வேறு. இதுக்குள்ள அதுக்குள்ள இன்னும் 5 6 7 இருக்க மாட்டேங்குது.
சீதாப்பழம் மரத்திலே வந்து இப்ப எங்களுக்கு வந்து பொடலங்காயும் வந்துருச்சு.
ஆ ஆ
ஒரு பக்கம் தவிட்டு பழப்பழம் தொங்குதுங்களா,
காய்.
காய் தான் இங்கே திரண்டுருச்சு வயசு.
இங்கே இருங்க, பக்கத்திலே வந்து காய்
ஆ
இந்த
திறந்துச்சா?
ஆ
ஆரஞ்சு கலர்ல வந்துருச்சு,
ஆமாமா, அது அந்த கோடு.
ஆரஞ்சு கலர்ல வந்துருச்சு.
அதை பொறிச்சுங்க, பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம்.
நம்ம கிளிஸ் வருது, நம்ம கிளிஸ்
நம்ம கிளீஸ் வருதுடா அது.
எதுக்கு என்னது தங்கம், என்ன வந்துச்சு நம்ம வீட்டுக்கு?
கிளிஸ் குட்டி வருது, கிளிஸ் குட்டி.
அது என்னது?
பட்டாணி, பட்டாணி இல்ல பச்சோந்தி,
பட்டாண்டி,
பச்சாதி சொல்றதுக்கு தான் சொல்றேன்.
பச்சோந்தி, பச்சை கலர்ல இருந்தது இல்ல? நீ பாத்தியா?
கிரீன்
பச்சை கலர் இல்லையா, கிரீன் கலரா?
கிரீன் கலர்.
கிரீன் கலர் இங்கிலீஷ்.
அதுல
நீயும் பச்சை கலர் போட்டிருக்கிற?
இது பச்சை குட்டி பச்சோந்தி.
நீயும் பச்சோந்தி தானா?
இதுல
இதுதான் கிரீன் கலரு.
இங்க பாருங்க, பச்சோந்திக்கு மேட்சா பச்சை கலர் வளையல், பச்சை கலர் Dress.
சரி,
இன்னைக்கு காத்தால பாத்தீங்கன்னா திடீர்னு மழைங்க.
மழை வாத்தி ஆயிடுச்சு, எப்படி வந்ததுன்னு
ஆமா, ஒரு வாரமாவே மழை இல்ல, வெயிலும் காத்தால வெயில் நல்லா சுள்ளு நடிக்கும், சாயங்காலம் பாத்தீங்கன்னா நல்லா பனி மாதிரி வர ஆரம்பிச்சிடும்.
இருந்திருந்த வேற படப்படப்பான்னு வந்துருச்சு.
தூங்கிட்டு இருந்தா மேல தகரங்களா எங்களுக்கு மழை பெஞ்சா நல்லா தொடப்பட தொடப்பட சத்தம், என்னடான்னு பார்த்தா மழை.
சரி, நான் போய் அந்த சோழ நாத்தை பிடிங்கி நட்டு போடுவேன்.
ஆமா, அதாங்க நாங்க சோளப்பயிர் விட்டு வச்சிருந்தோம் பாத்தீங்களா, மழை வந்ததுக்கு வந்து இப்ப போய் நட்டோம்னா நல்லா வந்து புடிச்சுக்கும்.
இன்னைக்கு மழை வேற பெய்யுதுല്ലോ, நல்லா தலை.
அதனால வந்து போய் அதை கையோட நட்டு வச்சிடலாம். வாங்க தங்க வாம.
இன்னைக்கு மழை வந்தாலும் வரும்.
இங்க பாருங்க, சோளப்பயிர் நாத்து விட்டதே அப்படி புதராட்டம் வந்திருக்குது பாருங்க. பாருங்க, நல்லா அழகா வந்திருக்குது.
ம்,
புடிங்கிடலாருங்க ஒரு பயிர் அப்படியே ஒரு இதை.
விளக்கமா தூக்கலாம், அந்த பயிர் போட்டு வச்ச மாதிரி வருது.
அப்படியே அடலாட்டம் அழகா வருது.
இங்க பாருங்க,
தூக்கி காட்டுங்க.
ஆஹா,
ஐயோ அழகா இருக்கு.
மாரியம்மன் கோயிலுக்கு விளக்கமாவுக்கு நாம் முளைப்பாரி போடுறோமா அதாட்டம் இருக்குது.
முளைப்பாரியாட்டம் பாருங்க.
சூப்பரா இருக்குது. தடத்துல வச்சா முளைப்பாரி தான்.
இது வந்து ஒரு கட்டப்பு இந்த சிவப்பு கருது, கருப்பு கருது, அப்புறம் எல்லாம் கலந்த மாதிரி கருதெல்லாம் ஒரு கட்டை போட்டு எடுத்து வச்சிருந்தோம் பாத்தீங்களா, அதை தான் வந்து ஊனி வச்சோம். இங்க பாருங்க எப்படி வந்திருக்கு நாத்து. பாருங்க அந்த கருது பாருங்க, கருது காட்டுங்க உள்ள
எப்படி இருக்கு சாமி? அழகா இருக்குது.
உள்ள இது கருப்பு கலரு, இது கருப்பு, இது கருப்பு,
பாத்தீங்களா, கருப்பு. கருப்பு இன்னும் அதுலயே வந்து அந்த சிவப்பு மட்டும் வந்தது. அப்புறம் மஞ்சள், கருப்பு, சிவப்பு மூணு கலந்த பயிறு, ப்ளூ இருந்துச்சு.
ப்ளூ கலர் வந்துச்சு.
அழகா இருக்கா? ம், அழகா இருக்குதா உங்களுக்கு?
சரி, அந்த கூடையில் இருக்கு.
அழகா இருக்குதா உனக்கு?
ம்,
அவ்வளவுதாங்க, எல்லாம் புடுங்கியாச்சு. இங்க பாருங்க உருளைக்கிழங்கு செடி நாங்க நிறைய போட்டிருந்தோம் பாத்தீங்களா, எல்லாத்தையும் வந்து புடுங்கிட்டோங்க. ரொம்ப பெரிய கிழங்கெல்லாம் இல்லைனாலும் குட்டி குட்டி கிழங்கா வந்துருந்துச்சு. அதுல ஒரு செடி விட்டுட்டு மாட்டிருக்குது. பார்க்கலாம் கிழங்கு இருக்கா என்ன நடியில.
மண்ணை பறிச்சு பாரு,
புடுங்கி பாரு, புடுங்கி பாரு. புடுங்கினா ஒண்ணுமே வரலையே.
உள்ள வர அதாச்சு மண்ணு
இது என்ன இங்க பாருங்க,
அது உருளைக்கிழங்கு தான்.
குட்டியே வந்திருக்குது.
அதை நட்டு வச்சா வருங்க.
இங்க இருக்கு, இங்க இருக்கு,
தா உள்ள இருக்குது பாரு.
அப்படியே எப்பா
இங்க பாருங்க.
ஏ, ஓரளவுக்கு வந்திருக்குதுடா.
ஒரு கிலோவே வர மாட்டேங்குது.
அவ்வளவுதானா?
பறச்சு பாரு, இந்த இருக்காங்க.
இதா இங்க பாருங்க.
குட்டி குட்டியா.
நம்ம கிளைமேட்டுக்கு அவ்வளோதான் வரும்.
ஆமா, உருளைக்கிழங்கே வந்து ரொம்ப கூலிங்க தேவை போல.
ஆனா கொடி உருளைக்கிழங்கு நல்லா வந்திருக்குது. இது கொஞ்சம் நம்ம மண்ணுக்கு இப்படித்தான் வர மாட்டேங்குது.
இங்க பாருங்க, இவ்வளவுதான் இருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு குட்டியா இருந்திருக்குன்னு. அன்னைக்கே நாங்க புடுங்கும் போது பாத்தீங்கன்னா இந்த இவ்வளோண்டு இவ்வளோண்டு தான் இருந்தது.
அதனாலதான் வீடியோல காட்டல.
இது வேற, இது ஒரு குட்டி
ஆமா, அதனாலதான், ஏன்னா அதை என்னத்தன்னு காட்டுறதுன்னு அதை நாங்க வந்து போட்டு ஒரு குழம்புல சும்மா சாம்பார்ல போட்டு சாப்பிட்டுட்டோம் நாங்க.
அழகா. ஓ
இங்க பாருங்க, அதுல ஏதோ ஒரு தப்பு செடி இருந்து இப்ப காஞ்சு போய் கிடந்திருக்குது.
சரி, அதுலயே போட்டு முளைக்கிறேனுமா.
இங்க பாருங்க, காலிஃப்ளவர் பூ பூத்து எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? அங்க பாருங்க
காலிஃப்ளவர் பூ.
பூவு, இதுதான் வந்து பூவு காலிஃப்ளவர். அந்த ஒண்ணு அது
இது நார்மலா காலிஃப்ளவர் மொட்டு.
நாம பூ பூவுன்ட்டு கிடந்த இதுதான் அது கூட பூவா?
பூவு, இதுதான் பூ. அடுத்து பாருங்க, எங்களுக்கு நாட்டு வெண்டைக்காய் வந்து அந்த சிவப்பு வெண்டைக்காய் வரும் பாத்தீங்களா, அது ரெடி ஆயிடுச்சுங்க பாருங்க, நல்லா வளர்ந்துருச்சு செடி. பச்சை வெண்டைக்காயும் அங்கங்க ஒண்ணு ஒண்ணு இருக்குங்க தாங்க பாருங்க.
ஆ
இது கலந்து வைப்போமா ஒரே கலர் வைப்போமா? கலந்து வைக்கலாம், அதான் நல்லா இருக்கும்.
கையில கொண்டாடா.
சரிங்க, ஓரளவுக்கு நட்டியாச்சு. நீ நட்டதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊத்திட்டு வந்துடலாம் வாங்க. அவ்வளோதாங்க, நம்ம தோட்டத்துல மத்தியான வேலையெல்லாம் மண்டி முடிச்சாச்சு. இனி போய் அந்த ரெண்டு புடலங்காய் வணக்கி நல்லா சாப்பிட்டு போட்டு கடையில இனி பார்சல் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் இருக்கு, இன்னைக்கு அனுப்பணும், அதை போய் பண்ண வேண்டியதாங்க. அப்புறம் வந்துங்க எங்க சுண்டக்காய் செடியில மாலாத காய் இருக்குதுங்க. நாங்களும் வந்து புளி குழம்பு வச்சு பார்த்துட்டோம், வத்தல் போட்டு பார்த்துட்டோம், துவையல் கூட அரைச்சு பார்த்துட்டோங்க.
மொளவாடி குழம்பு வச்சு பார்த்தோம், பொரியலும் பண்ணி பார்த்தோம்.
இதுக்கு மேல என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல. காயெல்லாம் நீங்களே பாத்தீங்களா, மாலாத காய் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ஐடியா கிடியா தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வேற மாதிரி ஏதாச்சும் பண்ற மாதிரி இருந்தா சொல்லுங்க, நாங்க அதை பண்றோம்.
புதுசா ஏதாவது நீங்க பண்ணுவீங்கன்னா சொல்லுங்க, நாங்க அடுத்த வீடியோல அது மாதிரி பண்ணி பாக்குறோம். அவ்வளவுதாங்க, இனி அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
பாய்.
பாய்.